செஹான்ஜி பேசுகின்றேன். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு என்னவென்றால், படைப்பாற்றல் திறன் என்றால் உலகில் வாழும் மனிதர்கள் அனைவரும் படைப்பாற்றல் திறனுடன் செயல்படுவதில்லை. ஒரு சில மட்டும்தான் ஒரு சிலர் மட்டும்தான் அவர்கள் வழியாக படைப்பாற்றல் திறன் வெளிப்படுகின்றது. அவர்களுடைய கிரியேட்டிவிட்டி தனித்தன்மையாக வெளிப்படுகின்றது. கவிஞர்களை பல கவிஞர்களை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் மகாகவி பாரதி போல் நாம் ஒரு மிகச்சிறந்த மிகச்சிறந்த கவிஞரை நாம் பார்த்ததில்லை. காரணம், அவர் அவருடைய உள்ளார்ந்த பயணத்தில் அமைதியை உணர்ந்து அவருடைய உயிர் சக்தி செங்குத்தாக மேலெழுந்து அவர் உள்முக பயணம் செய்து ஆழ்ந்த அமைதியை உணர்ந்து அவருடைய ஆணவ மனம் அடங்கி அவருடைய உணர்வு மனம் உயிர்த்தெழுந்து அந்த உணர்வு மனதின் வாயிலாக உயிர்த்தன்மை விழித்தெழுந்து அந்த உயிர்த்தன்மை வாயிலாக அந்த பரமாத்ம தன்மையின் உதவியோடு வெளிவந்த கவிதைகள்தான் அவர் வெளியிட்ட கவிதைகள். அவருடைய கவிதைகள் உயிரோட்டமாக இருப்பதற்கு காரணம் என்னவென்றால், அவர் அவரை உணர்ந்து வெளியிட்டதனால்தான் அவருடைய கவிதைகள் அனைத்தும் உயிரோட்டமாக இருக்கின்றன. இயல்பாகவே தன் உணர்வு மிக்கவர் பாரதி. அவர் தேடல் உணர்வு மிக்கவர். அவர் பிறப்பால் பார்ப்பனராக இருந்தாலும் அவர் தனித்துவமிக்க சிந்தனை உடையவராக இருந்தார். அவரிடம் எப்பொழுதுமே தேடல் உணர்வு மிகுந்திருந்தது. அவருக்கும் ஒரு குருமார் இருந்திருக்கிறார். அவர் யார் என்றால் குள்ளச்சாமி. ஆனால் குள்ளச்சாமியை பாரதி காணும்போதெல்லாம், அவர் கண்ணில் படும்போதெல்லாம் தப்பி ஓடி மறைந்து விடுவாராம். எப்படியாவது அந்த குள்ளச்சாமியிடம் நாம் தீட்சை பெற்றுவிட வேண்டும் என்று பாரதி கடும் முயற்சி எடுத்திருக்கின்றார். ஒரு நாள் குள்ளச்சாமி கண்ணில் பட்டவுடன் அவரை விரட்டி சென்றிருக்கின்றார். ஒரு பாழடைந்த வீட்டில் முட்டுச்சந்தில் குள்ளச்சாமியை மடக்கி பிடித்துள்ளார்.
வேறு வழியின்றி அந்த குள்ளச்சாமி அங்கிருக்கும் கிணற்று கடியில் நின்று கொண்டிருந்த பாரதியிடம் மேலே வானத்தை பார்க்க சொன்னார். பாரதியும் மேலே பார்த்தார். மேலே சூரியன் பிரகாசமாக ஜொலித்து கொண்டிருந்தது. அதன் பிறகு அந்த குள்ளச்சாமி கிணற்றை பார்த்து இங்கே பார் என்று பாரதியிடம் சொன்னார். அந்த கிணற்றில் கிணற்றில் உள்ள நீரில் சூரியனும் பிரதிபிம்பம் ஜொலிப்பதை பார்த்தார். குள்ளசாமி பாரதியிடம் புரிகின்றதா என்று கேட்க பாரதியும் ம் என்று பதிலளித்துள்ளார். பிறகு சட்டென குள்ளச்சாமி அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இந்த நிகழ்வு பாரதிக்குள் மிகப்பெரிய ஒரு சூட்சமமான மாற்றத்தை ஏற்படுத்தியது. குள்ளச்சாமி பாரதிக்கு ஒரு சூட்சமமான ஆன்மீக பாடத்தை எடுத்து சென்றுள்ளார். அது என் அது என்னவென்றால், சத்தியம் போன்றதுதான் சூரியன். அந்த சத்தியம் எல்லா உயிரிடத்திலும் உள்ளார்ந்து உள்ளது. இந்த கிணற்று நீரில் சூரியனின் பிரதிபிம்பம் இருப்பது போல் அந்த சத்தியம் என்ற பிரதி பிரதிநிதித்துவம் எல்லா உயிரிடத்தும் இருக்கின்றன என்பதை சொல்லாமல் சொல்லி சென்றுள்ளார் குள்ளச்சாமி பாரதியிடம். இதை உணர்ந்த பாரதி உள்ளார்ந்து பயணித்து அவருக்குள் இருக்கும் உன்னதத்தை உணர்ந்து அவர் வழியாக உன்னதமான கவிதைகள் வெளிப்பட்டன. படைப்பாற்றல் திறன் என்றால் ஒரு மனிதன் எந்த துறையில் இருக்கின்றானோ அந்த துறையில் அவன் தனித்துவமாக விளங்குவான். அவன் அந்த துறையில் புதுமைகளை வெளிப்படுத்த அவன் உள்ளார்ந்து பயணித்து அவன் தன்னை உணர்ந்ததால் அவன் ஆணவ மனதை கடந்து உணர்வு மனதும் உயிர் பெற்று அந்த பிரபஞ்ச சக்தியோடு தொடர்பு தொடர்பு கொண்டு அந்த அதன் வழியாக அவன் கற்றறிந்த விஷயங்கள் புதுமையாக வெளிப்படும். அப்படி வெளிப்பட்டது தான் பாரதியின் புது கவிதைகள். அதனால்தான் அவருடைய கவிதைகள் உயிரோட்டமாக அனைவரையும் ஈர்க்கத் தொடங்கியது. இதுதான் படைப்பாற்றல் திறன் என்பது.
ஒருவன் தன்னை அறிந்துவிட்டால், தன் அவனுள்ள உணர்வு மனம் உயிர்த்தெழுந்து விட்டால், அவன் எந்த துறையில் இருக்கின்றானோ, அவன் கவிஞனாக இருந்தால் அவன் மகாகவி பாரதி போல் தனித்துவம் மிக்க கவிஞனாக உயிர்த்தெழுவான். அவன் ஒரு கதாசாரனாக இருந்துவிட்டால் பாக்கியராஜ் போன்று, இயக்குனர் பாக்கியராஜ் போன்று கதாசிரியர்கள் சிறந்து விளங்குவார்கள். அவன் ஒரு வியாபாரியாக இருந்துவிட்டால் அவன் மிகச்சிறந்த வியாபாரியாக வெளிப்படுவான். இப்படி அவரவர் தொழிலில் அவர்கள் தனித்துவம் மிக்கமாக வெளிப்படுவார்கள். எப்பொழுது என்றால் அவர்கள் அவர்களுடன் உள்ளார்ந்து பயணித்து ஆழ்ந்த அமைதியை உணர்ந்து உணர்வு மனம் உயிர்த்தெழுந்து பிரபஞ்சத்தின் உதவியோடு அவர்கள் செயல்படும் பொழுதெல்லாம் அவர்கள் அந்தந்த துறையில் படைப்பாற்றல் திறனை வெளிப்படுத்துகின்றார்கள். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு அவர் கவிதைகளை வேகமாக சொல்வாராம். அவருக்கு மட்டும் எப்படி அந்த சொற்கள், தமிழ் சொற்கள், அந்த கவித்துவமான சொற்கள், அந்த கவிதை பீரிட்டு வெளிவந்தன? ஏனென்றால் கம்பனுக்கும் உள்ளார்ந்த பயணத்தில் பயணத்திற்கு சென்று அவர் தன்னை உணர்ந்து அவருடைய உணர்வு மனம் உயிர்ப்பித்து அந்த பிரபஞ்ச பிரபஞ்ச மனதின் ஆசியோடு அவர் கற்றறிந்த கவித்துவம் வெளிப்பட்டது. கம்ப ராமாயணமாக வெளிப்பட்டது. உலகில் உள்ள தனித்துவமிக்க படைப்பாற்றல் திறன் மிக்கவர்கள் அனைவருமே உள்ளார்ந்த பயணத்தை மேற்கொண்டவர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட மனிதர்கள்தான் படைப்பாற்றல் திறமா அப்படிப்பட்ட மனிதர்கள்தான் படைப்பாற்றல் திறனோடு செயல்பட்டு இருக்கின்றார்கள். சாதாரணமாக ஆணவ மனதின் வழியாக வெளிப்படும் கிரியேட்டிவிட்டி சவத்தனமாக இருக்கும், உயிரோட்டம் குறைந்திருக்கும். அப்படிப்பட்ட படைப்புகள் மற்றவர்களை ஈர்க்காது, கவர செய்யாது. ஆனால் உள்ளார்ந்து பயணம் செய்தவனின் செயல்பாடுகளும் சரி, பேச்சும் சரி, எழுத்தும் சரி, மற்றவர்களை சுண்டி இழுக்கும். இந்த உலகில் இப்படி பல படைப்பாற்றல் திறன்மிக்க மனிதர்கள் தோன்றச் செய்ய வேண்டும். அப்படி தோன்றச் செய்ய வேண்டுமென்றால் அந்த மனிதரிடம் அவன் உள்முகமாக பயணித்து அவனது உணர்வு மனம் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். அதற்கு ஒரே வழி தியானம்.
தியானம் மட்டுமே அவனுடைய உள்ளார்ந்த பயணத்திற்கு உதவ முடியும். இந்த சமுதாயம் சராசரி மனிதனை வெளிப்புறமாகவே பயணிக்க பழக்கப்படுத்திவிட்டது. அந்த பயணம் தேவைதான். அவனுடைய அவனுக்கு பொருள் தேவை. அவன் வெளிப்புறமாக பயணித்தால்தான் அவன் அவனுக்கு தேவையான பொருளை சம்பாதிக்க முடியும். ஆனால் வெறும் வெளிமுக பயணம் மட்டும் அவனிடம் இருந்தால் போதாது. அவன் உள்முகமாக திருப்ப செய்ய வேண்டும். அப் வெளிப்புறமாக செல்வத்தை தேடும் ஒருவனிடம் உள்முகமாக பயணிக்க செய்து அவனுடைய உள்ளார்ந்த மனம் உயிர்ப்புறச் செய்து அதன் பிறகு அவனுடைய வெளிப்புற வெளிப்புற பயணம் அற்புதமாக இருக்கும். அந்த வெளிப்புற பயணத்தில் அவனுடைய படைப்பாற்றல் திறன் மிகச்சிறந்து விளங்கும் மிகச்சிறந்து விளங்கும். ஆகையால் ஒவ்வொரு தனி மனிதனையும் படைப்பாற்றல் திறன் மிக்கவனாக உயிர்த்தெழ வேண்டுமென்றால் அவன் உள்முகமாக பயணிப்பதற்கு அந்த தியான யுக்தியை அறிந்திருக்க வேண்டும், அறியச் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உயிர்ப்புள்ள மக்கள், படைப்பாற்றல் திறன் மிக்க மக்கள், கிரியேட்டிவ் மிக்க மக்கள், கிரியேட்டிவிட்டி மிக்க மக்கள் அதிகம் தோன்றுவார்கள், தோன்றச் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகம் படைப்பாற்றல் திறன் மிக்க மக்கள் நிறைந்த உலகமாக இருக்கும். அப்பொழுது வாழ்க்கை அற்புதமாகவும் கொண்டாட்டமாகவும் ஆனந்தத்தில் உச்சத்தில் திளைப்பதாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட உலகம் சமாதானமான உலகமாக இருக்கும். அங்கே பிரிவினைவாதம் குறைந்திருக்கும். பேரன்பு அவர்கள் வழியாக வெளிப்படுவதால் அங்கே வெறுப்புணர்வு.